Hello dear friends, நான் உங்கள் jaikanna. மனிதனாக பிறந்த எல்லாருமே ஒரு நாள் இறக்கணுன்றது இயற்கையோட நியதி. ஆனால் பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்ன பிறந்த அஸ்வத்தாமான்ற ஒரு நபர் இன்னிய வரைக்கும் உயிரோட இருக்கிறாரு, இன்னிய வரைக்கும் உயிரோட வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்றது இமாலயாஸ் ஹரியானா சைடில் இருக்கிற மக்களால் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு எல்லாருமே குருஷேத்திர யுத்தம் வந்து கர்ணன் இறந்ததோட முடிஞ்சிடுச்சு அப்படின்றதான் ஆல்மோஸ்ட் ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரியும். ஆனால் இதுல வந்து குருஷேத்திர யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அஸ்வத்தாமா என்ன ஆனாரு, துரியோ இது பாண்டவர்கள் என்ன ஆனாங்க அப்படின்றத பத்தி தான் மொத்தமும். அதுக்கு அடுத்தது என்ன ஸ்டெப், யுத்தம் முடிஞ்ச அடுத்த ஸ்டெப் என்ன நடந்தது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கர்ணனை போல துரியோதனனுக்கு ஒரு அஸ்வத்தாமன் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு. கர்ணன் எப்படி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டோ அதே போல அஸ்வத்தாமன் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு. துரியோதனன் அவன் யுத்தம் முடி யுத்தம் வந்து முடியுது. பீமன் வந்து துரியோதனரை ரொம்ப அடிச்சு ரொம்ப டார்ச்சர் பண்ணி ஆல்மோஸ்ட் டெத் பெட்டு அப்படின்ற அளவுக்கு உயிர் மட்டும் இருக்கு, மற்றபடி எதுவுமே இல்லாத அளவுக்கு அப்படியே அங்க யுத்த காலத்துல துரியோதனன் இருக்கிறாரு. அந்த நேரத்துல யுத்தமும் முடிஞ்சிடுச்சு, பாண்டவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, துரியோதன சைடு தோத்துட்டாங்க. துரியோதனும் அந்த கடைசி நிமிஷத்துல உயிர் போற அந்த நிமிஷத்துல இருக்கிறாரு. அந்த சமயத்துல துரியோதனை பார்க்கறதுக்காக அஸ்வத்தாமா வராங்க. வந்து பார்க்கும்போது துரியோதனன் வந்து குத்து உயிரும் கொலை உயிருமா இருந்தோம். அதை பார்த்துட்டு அஸ்வத்தாமாவுக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி நம்ம நண்பன் இறந்துட்டாங்க, எல்லாருமே இறந்துட்டாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சேடா போய் ஒரு மரத்துக்கு அடியில உட்கார்றாரு. அப்படி ஒரு மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிட்டு அப்படியே தற்செயலா மேலே பார்க்குறாரு. மேலே பார்த்தோன்னே ஒரு காக்கா கூட்டம், ஒரு ப பர்டிகுலர் காக்கா கூட்டம் வந்து அந்த மரத்துல உக்கா உட்காருது. அந்த மரத்துல உட்காரும் போது அந்த இருட்டுல வந்து யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு கழுகு வந்து அதுல இருக்கிற காக்கா எல்லாத்தையும் அப்படியே அதை அட்டாக் பண்ணி அதை கொத்தி கொத்தி சாப்பிட்டு தூக்கிட்டு போயிடுது. எல்லா கழுகும் ஷார்ப்பா இது பண்ணிடுது. இதை பார்த்தோன்னே அஸ்வத்தாமனுக்கு ஒரு ஐடியா தோணுது, இது போல நம்ம பண்ண என்ன, பாண்டவர்கள் வந்து யுத்தம் நடக்கும்போது நிறைய நிறைய அதர்மங்கள் பண்ணாங்க, ஆனா நாம ஏன் நம்ம வந்து ஒரே ஒரு அதர்மம் பண்ணலாம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வத்தாமா முடிவு எடுக்கிறாரு. கூட வந்து ரெண்டு அவங்களுடைய ஃப்ரெண்டை ரெண்டு பேரை கூட்டுக்கிறாங்க. கூட்டுக்கிட்டு பாண்டவர்களோட இல்லத்தில் சாரி இல்லைன்ற கூடாரம், அதை போர்க்களத்துல கூடாரம் ரெடி பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த கூடாரத்துக்குள்ள கர அஸ்வத்தாமா போறாரு. அஸ்வத்தாமா வந்து போகும்போதே வந்து நம்ம எப்படியாவது பாண்டவர்களை அழிச்சிடணும் அப்படின்ற அந்த பர்டிகுலர் தாட்ல தான் போறாரு. அப்படி போகும்போது உள்ள போய் வந்து எல்லாருமே பாண்டவர்கள் அஞ்சு பேரும் கர்ண கர்ணன் எல்லாருமே வந்து ஒரு பர்டிகுலர் டென்ட் கூடாரத்துல இருக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைங்க அஞ்சு பேர் வந்து இன்னொரு டென்ட்ல இருக்கிறாங்க. அஸ்வத்தாமா வந்து இந்த குழந்தைங்க இருக்கிற டென்ட்டுக்குள்ள போயிட்டு, அஸ்வத்தாமனுக்கும் தெரியாது நம்ம இதுக்குள்ளதான் போனோம், அஞ்சு குழந்தைங்க இருந்தோம், அஞ்சு பேரோட பாஞ்சாலிக்கு போனோம், அஞ்சு குழந்தைங்களோட அந்த அஞ்சு பேரும் தூங்குறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் தண்ணி குடிச்சுக்கிறேன். பாண்டவர்கள் தான் தூங்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அஞ்சு பேருமே அவங்க அப்பாவை கொன்ன துஷ்டத்யும்னன் பாண்டவர் சைடோட சேனாதிபதி அவனை அவரை கொன்னுட்டு அதுக்கடுத்து அஞ்சு பாண்டவர்களுடைய குழந்தைங்க தூங்குறது வந்து பாண்டவர்கள் தான் தூங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு பேரையும் கொன்னுடுறாங்க. அஞ்சு பேரையும் கொன்னுட்டு அங்க இருந்த கூடாரத்துக்கு எல்லாத்துக்குமே நெருப்பு வச்சு பத்த வச்சு விட்டுட்டு எல்லாருமே சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அஸ்வத்தாமா வந்து திரும்ப வராரு. திரும்ப வரும்போது வந்து துரியோதனனுக்கு வந்து அந்த உயிர் மட்டும் அப்படியே ஊசல் ஆடிக்கிட்டு இருக்கு. எதுனா ஒரு நல்ல செய்தி வந்தா உயிர் போயிடும் அப்படின்ற போல அஸ்வத்தாமன் துரியோதனோட உயிர் வந்து அப்படியே ஊசல் ஆடிக்கிட்டே இருக்கு. அந்த நேரத்துல அஸ்வத்தாமா வராரு. வந்து வந்து துரியோதனன் கிட்ட சொல்றாரு, நண்பா நான் இது போல பாண்டவர்கள் அஞ்சு பேரையும் கொன்னுட்டேன். பாண்டவர்களை வந்து இப்போதைக்கு பார்த்தா பாண்டவர்கள் அஞ்சு பேர் செத்துட்டாங்க, நீ தான் உயிரோட இருக்கிற அப்படின்னு பார்த்தா இந்த யுத்தத்துல ஜெயிச்சது நீ தான் அப்படின்னு சொன்ன உடனே கர்ண துரியோதனுக்கு வந்து ரொம்ப அப்படியே சந்தோஷமாயிடுச்சு. சந்தோஷமான உடனே ரொம்ப சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அந்த சாகர சமயத்துல அப்படியே ஒரு திருப்தி, நம்மளோட எதிரி செத்துட்டாங்க, நம்மளோட எதிரி இல்லை அப்படின்ற அந்த திருப்தியோட துரியோதனன் வந்து இறந்துடுறாரு. துரியோதனன் இறந்த இறந்ததும் அந்த எப்படி சொல்றது அந்த கடைசி காரியங்கள் அது பண்ணுவாங்கல்ல, அது பண்ணும்போது இது அஸ்வத்தாமா வந்து எல்லாத்தையும் துரியோதனன் அந்த எடுத்து வச்சு அந்த உடலை எடுத்து வச்சுட்டு அந்த கடைசியா அந்த நெருப்பு வச்சு கொளுத்துவாங்கல்ல, அது பண்ணும்போது க அந்த நேரத்துல பாண்டவர்கள் அஞ்சு பேர் வராங்க. அஞ்சு பேர் வந்தோடனே துரியோதனுக்கு அப்படியே ஒண்ணுமே புரியல. ஒரு நிமிஷம் அப்படியே தூக்கி வாரி போ சாரி அஸ்வத்தாமனுக்கு ஒண்ணுமே புரியல, அப்படியே தூக்கி வாரி போடுது. என்னன்னு பார்த்தா பாண்டவர்கள் அஞ்சு பேர் அப்படியே முன்னால கர்ண கண்ணன், பாண்டவர்கள் அஞ்சு பேர், அர்ஜுனன், பீமா, யுதிஷ்டர் எல்லாமே வராங்க. வந்தோடனே அப்படியே நான் நான் பாக்குறது கனவா இல்ல உண்மையா, என்ன அது, நான் இப்பதானே இவங்களை கொன்னுட்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே அப்படி சொன்னதும் கர்ணன் கர்ணன் சொல்றாரு, நீ கொன்னது வந்து இவங்களுடைய அஞ்சு பேரோட குழந்தைங்களை அப்படி சொன்னோடனே அஸ்வத்தாமனுக்கு ஒரு பெஸ்ட் ஒரு மாதிரி எப்படி சொல்றது, நான் இவங்க அஞ்சு பேரை கொண்டு இருந்தா கூட இவங்களுக்கு பசங்க இருந்திருக்கும், வாரிசு இருந்திருக்கும், ஆனா இவங்களுடைய குழந்தைங்களை கொன்னதால நான் அந்த யுத்தத்தையே நான் வந்து ஒரு பெஸ்டா கொண்டு போய் அவன் இதுல வந்து என்னுடைய நண்பன் துரியோதனன் தான் ஜெயிச்சான், அவனுக்கு வந்து வாரிசுகள் இருக்கு வாரிசுகள் இருக்குது, அதனால என் நண்பன் தான் இந்த யுத்தத்துல ஜெயிச்சுது அப்படி சொன்னோடனே இதோட ஒரு பெஸ்ட் உங்க உங்களை கொல்றதை விட உங்க குழந்தைங்களை கொன்னுட்டு நான் ரொம்ப ஒரு நல்ல செயல் செஞ்சிருக்கிறேன் என்னோட துரியோதனுக்கு அப்படின்னு சொன்னோடனே அடுத்து வந்து அபிமன்யோட ஒய்ஃப் உத்ரா அவங்களுடைய வயிற்றுல வந்து அபிமன்யோட கரு வளர்ந்துட்டு இருக்கும். அது இவங்க இந்த இருந்தவங்களை கொன்னதை விட வயிற்றுல இருந்த அந்த கருவியை நான் கொன்னுட்டுனா பாண்டவர்களுடைய வம்சமே உங்களுடைய அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பிரம்மாஸ்திரத்தை வந்து விடுறாரு. பிரம்மாஸ்திரம் விட்ட உடனே போய் உத்தரை கூடாரத்துல இந்த உத்தரையோட கர்ப்பத்துல வந்து அது பாஞ்சிருது. அப் அப்போ வந்து துரியோதன இது அர்ஜுனும் பிரம்மாஸ்திரம் விடுறாரு. அப்போ வந்து க கண்ணன் வந்து சொல்றாரு, பிரம்மாஸ்திரத்தை ரெண்டு பிரம்மாஸ்திரம் மோதனா உலகமே அழிஞ்சிரும், இது வந்து தப்பு, நீ வந்து உன்னோட பிரம்மாஸ்திரத்தை திரும்ப வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னோன்னு, சாரி பிரம்மாஸ்திரத்தை திரும்ப வாங்கிக்கோன்னு சொன்னதும் அவருக்கு வந்து அர்ஜுனன் வந்து திரும்ப வாங்கிப்பாரு. அப்புறம் நீயும் வாங்கிக்கோ, இந்த பிரம்மாஸ்திரத்தை திரும்ப எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னதும் அஸ்வத்தாமனுக்கு வந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை வந்து திரும்ப எடுக்கக்கூடிய அந்த சக்தி அந்த இதை பத்தி தெரியாது, அவ்வளோ நாலேஜ் இல்லை. அதனால அந்த எனக்கு நான் ஆணை இட்டது இட்டது தான், என்னுடைய பிரம்மாஸ்திரம் உத்திரையின் கருவில் இருக்கிற அந்த சிசு வந்து கண்டிப்பா கொன்னுடும், கொன்னுட்டு தான் வரும் அப்படி சொன்னதும் அந்த பிரம்மாஸ்திரம் அங்க உள்ள போய் அந்த உத்திரையோட கர்ப்பத்துல இருந்த அந்த கருவை வந்து குத்திட்டு அதை அது இதாகிடும். க கண்ணனுக்கு வந்து செம கோவம் வந்துடும். நீ வந்து ஒரு வீரனே இல்லை, நீ ஒரு மனுஷனே இல்லை, யுத்தத்துல சகுனி துரியோதனன் துச்சாதனன் இவங்க எல்லாம் அடைஞ்சதை விட நீ வந்து ரொம்ப படு ரொம்ப மோசமான ஒரு இதுல உனக்கு ஒரு முடிவு இருக்குது. உனக்கு வந்து அவரு அஸ்வத்தாமன் வந்து சிவனுடைய ஒரு அம்சம் அப்படின்ற சொல்லுவாங்க. ஏன்னா நெத்தியில வந்து சிவனுக்கு இருக்கிற போல ஒரு நெத்தி கண் அது போல ஒரு இது இருக்கும், ஒரு எப்படி சொல்றது நெற்றி கண்ணு கூட சொல்லலாம். ஒரு அது இருக்கிற வரைக்கும் அந்த அழிவுன்றது நெத்தியில இல்லை அப்படின்னு ஒண்ணு கண்ணன் சொல்லுவாரு. நீ வந்து உனக்கு அழிவே இல்லை அப்படின்றத அந்த திமிருல தானே இப்படி பண்ற, அந்த தென்னாவட்டில் தானே இப்படி பண்ற, உனக்கு வந்து நான் அதையே உனக்கு சாபமா ஆகிறேன், உன் உடம்பெல்லாம் இவ்வளோ கழ ரணரணமா இருக்கு, நீ லைஃப் லாங் இப்படியே தான் இருக்கணும், உன்கிட்ட இருந்து அந்த மரணன்ற உனக்கு அமரத்துவன்றதையே உனக்கு சாபமா கொடுக்குறேன் அப்படி சொன்னோடனே என்ன பண்ண போறான்னு ஒண்ணுமே புரியலக்கா. அஸ்வத்தாமனுக்கு ஒண்ணுமே புரியாம இப்படி பேன்னு பார்த்துட்டு இருக்கிறான். அப்ப வந்து சுதர்சன சக்கரத்தை விஷ்ணு யூஸ் நம்ம தலைவன் யூஸ் பண்ணி அந்த நெத்தியில இருந்த அந்த பொட்டு அதை வந்து எடுத்துருவாரு. எடுத்துட்ட உடனே அஸ்வத்தாமன் வந்து ஒரு எனர்ஜி இல்லாம ஒண்ணுமே இல்லாம உயிர் இருக்கும் உடம்பு இருக்கும், மற்றபடி அந்த ஆக்டிவாலாம் இல்லை, சும்மா சாதாரணமா இருக்க முடியும் அப்படின்ற போல நீ லைஃப் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் நீ இந்த பூலோகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாபமா வரத்தை வந்து சாபமா மாத்தி விட்டுருவாரு. அப்படி மாத்தி விட்ட உடனே முடிஞ்சிருது. அவர் வந்து அப்படியே எப்படி சொல்றது அப்படி அப்படி போயிடுறாரு. அதோட வந்து அஸ்வத்தாமா பாட்டு முடிஞ்சிருது. இத்தனை வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல குருஷேத்திர நார்த் இந்தியாவில் இன்னமும் அந்த பிளேஸுக்கு போய் குருஷேத்திரம் தான் ஒரு அதுலேருந்து ஒரு நூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தள்ளி அக்ஷன் போர்ட் அப்படின்னு சொல்ற ஒரு பர்டிகுலர் பங்களா அப்படி இருக்கு. அதுல வந்து இப்பவும் அடிக்கடி வந்து ஒரு பன்னெண்டு அடி மனுஷன் வந்து அப்பப்போ வர ரெண்டு மூணு பேர் கூட வர்றதும் சிவலிங்கத்துக்கு பூஜை பண்றதும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அங்க இருக்க ஊர் மக்கள் வந்து பார்த்துருக்குறோம். நாங்க வந்து அப்பப்போ பார்க்குறோம், எப்பயாவது ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு ஒன் டைம் வருவாரு, ஒரு வருஷத்துக்கு ஒன் டைம் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து இப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
சாரி. அதே போல அரியாஸ் ஹிமாலயாஸ்ல இருக்கிற மலைவாழ் மக்கள் வந்து அங்க அவங்க வந்து சொல்றது வந்து இங்கேயும் வந்து பன்னெண்டு அடி ஹைட்ல வர மனுஷங்க இருக்கிறாங்க, அப்பப்போ ஒருத்தவங்க வந்து போயிட்டு இருப்பாங்க. எப்படின்னா எப்பயாவது வருவாங்க, யாரு கூடயும் பேச மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க, வருவாங்க அப்படியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அது அந்த சைட்லையும் சொல்றாங்க. அதே போல குத் குஜராத் மத்திய பிரதேஷ் அந்த சைட்ல வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சம்திங் அந்த இயர்ல இமாலய இது ஆயுர்வேதிக் அந்த ஆயுர்வேதிக் அந்த மருந்து எக்ஸ்பெஷல் டாக்டர் அவங்க கிட்ட வந்து ஒருத்தன் வந்து நெத்தியில அப்படியே ஃபுல்லா இதாயிட்டு வீல் சேர்ல வச்சுட்டு தள்ளிட்டு வராங்க. ரொம்ப உடம்பெல்லாம் ரண ரணமா இருக்கு, நெத்தியில காயம் இருக்கு. அப்படியே வந்து இது பண்ணோடனே ரொம்ப ஃபர்ஸ்ட் மருந்து கொடுக்குறாங்க, மருந்தெல்லாம் கொடுத்து பாக்குறாங்க. அப்போ வந்து மருந்து கொடுக்கும்போது சொல்றாங்க, என்ன நெத்தியில இவ்வளோ காயமா இருக்கு, நீ என்ன அஸ்வத்தாமாவா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி என்னோத ஒண்ணு பார்த்துட்டு இப்படி திரும்புறதுக்குள்ள அங்க இருந்த பர்சன் காணாம். அப்போ வந்தது யாரு, ஒருவேளை அஸ்வத்தாமாவா இருக்குமா அப்படின்றது அந்த அங்க சைடில் இருக்க டாக்டர்ஸ் எல்லாமே சொல்லி அது போல எனக்கு இருந்தாலும் இது வந்து உண்மையா உண்மையா பொய்யா அப்படியெல்லாம்ன்றதை விட இது வந்து ஒரு நல்ல கதை. இத்தனை வருஷம் கழிச்சு கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, உண்மையா இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், பன்னெண்டு அடி மனுஷன் இப்போ இருக்கிறாங்க, அதெல்லாம் இமாலயஸ்ல இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு. நம்மை தாண்டிய ஒரு சக்தி இருக்கு. அதுக்காக மனிதனா இருப்பாங்க, நெத்தியில காயத்தோட இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் இருப்பாங்களான்னு தெரியல. ஆனா நம்மை தாண்டிய ஒரு சக்தி இருக்கு. நீங்க வந்து இதிகாசங்கள் கேட்கும் போதே எல்லாருக்குமே ஒரு மாதிரி நல்லா பெஸ்டா ஃபீலா இருக்கும். இதிகாசங்கள் கேட்டாலே ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஆஹ் நல்ல கதையா இருக்கு, நீ நம்பு நம்பாம போ. ஆனா இதிகாசங்கள், மகாபாரதம், புராணங்கள், ராமாயணம் இதெல்லாமே கேட்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்படியே கேட்க கேட்க அப்படியே இன்ட்ரெஸ்டா காதினிலே வந்து தேன் பாயுதுன்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது போல நல்லா இருக்கும் காதுல கேட்கறதுக்கு. நல்லா எனக்கெல்லாம் ரொம்ப இந்த மாதிரி இதிகாசங்கள் புராணங்கள் கேட்கறதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் இது போல எதனா டாபிக் பேசணும்னா நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க, எதனா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து வீடியோ பாக்குறீங்கள கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். கமெண்ட் பண்றது தான் நான் வந்து எல்லா கமெண்ட்டுமே பார்ப்பேன், அதுக்கு ரிப்ளை பண்றதுக்கு கூட ட்ரை பண்ணுவேன். கண்டிப்பா நான்லாம் எம்மா கமெண்ட்டுக்கு கமெண்ட் வந்தாலே ரிப்ளை பண்றேன், எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அடுத்து நான் எதனா வேற டாபிக் பேசணும்னா நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. நானே வந்து ஒரு ஒரு டாபிக்கா தேட ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது நீங்க வந்து கொஞ்சம் சஜஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் thank you.